அன்பு செல்வங்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வாழ்க்கை திறன்கள்ல இரண்டாவதா என்ன தெரியுமா? எம்பத்தி, பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல். இந்த திறனை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நிகழ்ச்சியை பத்தி பார்க்கலாமா? இங்க பாருங்க, இந்த பாடத்தை பாருங்க. இதுல இரண்டு நண்பர்களை பார்க்குறோம். அந்த படத்துல ஒரு மலை உச்சியில ஒரு நண்பன் என்ன செய்யறாரு, தன்னுடைய நண்பன் கீழே விழப்போற நண்பனை காப்பாத்துறதுக்கு முயற்சி செய்யறாரு இல்லையா? இவரு கீழே விழ பாக்குறாரு, அவரை காப்பாத்துறதுக்கு முயற்சி செய்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு பாறாங்கல் மேல இருந்து வந்து இவர் மேல விழுந்துடுது. அப்போ இவரால தன்னுடைய சக்திக்கு மீறி அவரை இழுக்க முடியல. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, இவரு எப்படியாவது பிடிச்சி மேல வரலாம் அப்படின்னு அவரு நினைக்கிறார் இல்லையா, பாறைகளை பிடிச்சிக்கிட்டு. ஆனா இவருக்கு என்ன இடர்பாடு ஏற்படுதுன்னா, திடீர்னு பாறை இடுக்குல இருந்து ஒரு பாம்பு ஒண்ணு தீண்ட பாக்குது. அப்போ அவரால் என்ன செய்ய முடியல, இந்த பாறைகளை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏற முடியல. இவர் என்ன நினைக்கிறாரு, நண்பனுக்கு ஏற்பட்ட இந்த கஷ்டத்தை புரிஞ்சிக்காம ஏன் நம்ம நண்பன் நம்மளை காப்பாற்ற மாட்டேங்கிறான், மேலே பிடிச்சி இழுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு இவரு நினைக்கிறார். அப்போ இவருக்கு என்ன சூழ்நிலை அப்படிங்கிறத இவர் புரிஞ்சிக்கல, அவரு என்ன சூழ்நிலைன்னு இவருக்கு தெரியல. அப்போ ஒருத்தரை பத்தி ஒருத்தர் என்ன பண்றாங்க, தவறா புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ பிறர் நிலையில என்ன சூழ்நிலை இருக்குன்னு தன்னை வச்சு பார்த்தா தான் அவங்க பக்கம் இருக்கிற சில நியாயமான காரணங்கள் நமக்கு புரிய வரும். இல்லைன்னா நமக்கு அது தெரியாமலே அவங்கள பத்தி தவறா நினைக்க தோணிடும். அதுதான் பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்க்கும் திறன் இல்லையா? இப்ப பாருங்க, நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடைபெறும். நம்முடைய வாழ்க்கையில நிறைய நபர்களை சந்திப்போம். எப்படி வறுமை நிலையில இருக்கிறவங்க, தோற்ற பொலிவு இல்லாதவங்க, ஏதாவது ஒரு துன்பத்துல இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் பார்த்தா என்ன செய்வாங்க, சில பேரு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அவங்கள பார்த்து கிண்டல், கேலி இல்லையா, இந்த மாதிரி அவங்கள பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்கக்கிட்ட என்ன திறன் இல்லை அப்போ? பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்க்கக்கூடிய, அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கக்கூடிய திறன் இல்லை இவங்களுக்கு இல்லையா? அப்படி அந்த திறன் இருந்திருந்தா என்ன செய்வாங்க பாருங்க, அவங்க கஷ்டத்துல கை கொடுத்து தூக்கி அவங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் தேவைப்படும் அப்படிங்கிறத யோசிச்சு, ஐயோ அந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்கான முயற்சியை செய்வாங்க இல்லையா? எந்த மாதிரி உதவி அவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான உதவியை செய்யறதுக்கு முயற்சி செய்வாங்க. அப்படித்தானே? ஆமா, அதுதான் பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல். அப்பதான் அந்த உதவி செய்யக்கூடிய மனநிலை நமக்கு வரும்.
பாருங்க, நீங்க நம்மை சுற்றி நிறைய பிடிக்காத நிகழ்வுகள் நமக்கு நடக்கலாம், சண்டை சச்சரவுகள் நடக்கலாம். அப்போல்லாம் நம்ம என்ன செய்யணும்? இப்படி தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க. இந்த எம்பத்திங்கிற திறன் இருந்தா அவங்க நிலைமையில தன்னை வச்சு யோசிச்சு ஏன் இப்படி நடக்குது, எதனால இந்த சிக்கல்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத யோசனை பண்ணுவாங்க. யோசனை பண்ணி அதற்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கண்டுபிடிக்க முயற்சி செய்வாங்க. இப்படி சண்டை போட்டு இப்படி தன்னையும் வருத்திக்காம என்ன செய்வாங்க, எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கான முயற்சியை செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி தானே நம்மளும் இருக்கும். இந்த மாதிரி பார்க்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களை, மனிதர்களை சந்திக்கும் போது நம்ம அன்போட அனுசரணையோட எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கக்கூடிய திறன் பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல். என்னது? எம்பத்தி இல்லையா? இதைத்தான் வள்ளுவரும் என்ன சொல்றாரு? ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்றார். இதோடைய பொருள் என்ன தெரியுமா? பிறருடைய நிலையை அறிந்து ஒத்து வாழ்பவரே உயிர் வாழ்பவர், மற்றவர்கள் உயிரோடு வாழாதவராகவே கருதப்படுவார். எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காரு இல்லையா? நாமளும் எம்பத்திங்கிற அந்த திறனை வளர்த்து கொண்டு பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்து நேர்மறை எண்ணங்களோடு நம்முடைய வாழ்க்கையை செவ்வனே நடத்துவோம். பிறகு ஒரு காணொலியில் சந்திப்போமா? நன்றி குழந்தைகளே.